ராகாப் என்னும் வேசி அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் வந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டில் வரும்போது பட்டியல் லிஸ்டை மாத்திட்டாரு. உன் தலையெழுத்த மாத்திர ஒரே தெய்வம் அவர்தான். அல்லேலூயா. உன் தலையெழுத்து இதுதான் உன் விதி, இதுதான் உன் விதி, இப்படிதான் நீ சாகணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்றான் பாரு. அதை என் ஆண்டவர் ஒரே நிமிஷத்துல மாற்றி போடுவார். வேசி என்கிற அடையாளத்தை தூக்கி போட்டார் அவர். யார் இந்த அம்மினதாப்? யூதா கோத்திரத்தின் படை தளபதி. யூதா கோத்திரம், பண்டு கோத்திரத்துல யூதா கோத்திரம் பேர் போன கோத்திரம், துதிக்கும் யுத்தத்துக்கும். அந்த கோத்திரத்துல இயேசுவே பிறந்தார். யூதா கோத்திரத்துடைய படை தளபதி இந்த அம்மினதாப். அவனுடைய பையன் நகசோன், அவனுக்கு பிறந்தவன் சல்மோன். இந்த சல்மோன் யாருன்னு கேட்டீங்கன்னா படை தளபதி, யூதா கோத்திரத்துடைய படை தளபதி. இந்த நகசோன் இருக்கார, சல்மோனுடைய அப்பாவுடைய தங்கச்சி இருக்கிறா, எலிசா, எலிசபெத்துன்னு. இந்த அம்மா யார் கல்யாணம் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா மோசையோட கூட நின்று ஆரோன் கல்யாணம் பண்ணார். ஒரு ஆசாரிய குடும்பத்தில் இஸ்ரவேல் ஜனங்களே வந்து நீ அந்நிய ஜாதியோட கலவாதன்னு சொன்னவருங்க. ராகாப் மனம் திரும்பின ஒரே காரணத்துக்காக, அந்த தேடல் அவருக்காக வாழ வேண்டும்ங்கிற ஒரே எண்ணம் இருந்ததுனால கீழே கடந்து அவளை கொண்டு போய் அந்த மேலான ஆசாரிய வம்சத்தில் கொண்டு போய் அந்த ஆசாரிய வம்சத்தில் இணைச்ச. அவ பழைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கல, ஆண்டவர் உயர்ந்த வாழ்க்கையை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, போவாஸை அவதாங்க பெற்றெடுத்தா. இயேசு கிறிஸ்துக்கு முன் அடையாளமா இருக்கிறார் போவாஸ். போவாஸுடைய அம்மா ராகாப்பு, அவருடைய சந்ததி தான், அவருடைய சந்ததி தான் தாவீது. தாவீது சந்ததி தான் என் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, அவர் நீ பாவம் செஞ்சிட்ட, நீ அக்கிரமம் பண்ணிட்ட, நீ விபச்சார பாவத்துல அகப்ப அப்படிலாம் பாக்குறது இல்ல, மனம் திரும்பிட்டியா, எனக்காக வாழ்றியா, எனக்காக வாழ்றியா, உன் பழைய வாழ்க்கையை விட்டுட்டு எனக்காக ஒரு புதிய வாழ்க்கை வாழ்றியா, நினைச்சு பார்க்காத உயரத்துல கொண்டு போய் வச்சாரு. இஸ்ரவேலில் தள்ளப்பட்டவங்களை சேர்த்துக்கிறது வழக்கம் கிடையாது. கர்த்தர் ராகாபை சேர்த்தார். ராகாபை அப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வத்தை நீயும் நானும் ஆராதிக்கிறோம். தேவனுடைய.